காலம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையேயான முடிவில்லாத போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். சண்டையிடுவது தேவர்கள் அல்ல, பூமியில் வாழும் மனிதர்களின் அமைதிதான் சண்டையின் மையப்புள்ளி. இந்த அமைதியை குலைக்க ஒரு புதிய அரக்க சக்தி பிறந்தது. அந்த சக்தியை அழிக்க பிரபஞ்சத்தின் இரண்டு மாபெரும் சக்திகள் இணைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆம், நாம் பேசப்போவது ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த விஸ்வமே வியக்கும் தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன் பிறந்த கதையை பற்றித்தான். புராணங்களின்படி ரம்பையின் மகள் மற்றும் மகிஷாசுரனின் சகோதரிதான் மகிஷி. தனது சகோதரனை கொன்ற தேவர்களை பழிவாங்க விரும்பிய அவள் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். மகிஷி பெற்ற வரம் மிகவும் வினோதமானது. சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் மகனாக பிறக்கும் ஒரு சக்தி மட்டுமே தன்னை கொல்ல வேண்டும் என்பதே அவள் கேட்ட வரம். இந்த கூட்டணி சாத்தியமற்றது என்று நினைத்த மகிஷி தான் என்றும் அழியப்போவதில்லை என்ற நம்பிக்கையில் கர்வம் கொண்டாள். வரம் பெற்ற மகிஷி தேவர்களை துன்புறுத்தி உலகை கடும் அராஜகத்தின் பிடியில் தள்ளினாள். தேவர்கள் அனைவரும் ஒன்றாகச் சென்று இந்த அராஜகத்திலிருந்து காப்பாற்றும்படி சிவனிடமும் விஷ்ணுவிடமும் முறையிட்டனர். தேவர்களின் குறைகளை கேட்ட சிவன் மற்றும் மகாவிஷ்ணு மகிஷியின் வரத்தின் சிக்கலை புரிந்து கொண்டனர். இந்த சிக்கலுக்கான ஒரே தீர்வு இரண்டு மாபெரும் சக்திகளும் ஒன்றிணைவதுதான். பாற்கடல் கடையும் போது தோன்றிய உலகையே மயக்கும் பேரழகி விஷ்ணுவின் மகா அவதாரமான மோகினி வடிவம் மீண்டும் தேவைப்பட்டது. தேவர்களின் வேண்டுகோளுக்காக விஷ்ணு மீண்டும் மோகினியாக அவதாரம் எடுத்தார். மோகினி அவதாரம் முதன் முதலில் தோன்றியதற்கான காரணம் நாம் அறிய வேண்டும். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது இறுதியில் அமுதம் தோன்றியது. அசுரர்கள் அமுதத்தை தனதாக்கிக் கொண்டு தேவர்களுக்கு கொடுக்க மறுத்தார்கள். அசுரர்கள் அமுதத்தை பருகினால் அவர்கள் நிரந்தரமான பலம் பெற்று உலகை அழித்து விடுவார்கள் என்ற அச்சம் ஏற்பட்டது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் மகாவிஷ்ணு ஒரு வியக்க வைக்கும் உபாயத்தை கையாண்டார். அவர் உலகை மயக்கும் பேரழகியான மோகினி வடிவம் எடுத்தார். மோகினி என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு மயக்கும் அழகி என்று பொருள். இந்த அவதாரம் அநீதியை களைந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக விஷ்ணுவால் எடுக்கப்பட்டது. மோகினி தனது அழகால் அசுரர்களை மயக்கி அவர்களை நம்ப வைத்து அமுதத்தை விநியோகிக்கும் பொறுப்பை தானே ஏற்றுக்கொண்டார். தேவர்களுக்கு அமுதத்தையும் அசுரர்களுக்கு நீச்சலான பானத்தையும் வழங்கினார்.
சந்திரன் மற்றும் சூரியன் சுட்டிக்காட்டிய ராகு என்ற அசுரன் மட்டும் மாறுவேடத்தில் அமுதத்தை பருக முயன்றபோது விஷ்ணு தனது சக்கராயுதத்தால் அவரது தலையை துண்டித்தார். இதன் மூலம் அமுதம் மீண்டும் தேவர்களுக்கு மட்டுமே உரியதாகி தர்மம் நிலைநாட்டப்பட்டது. மகாவிஷ்ணு மீண்டும் அதன் பிறகு பஸ்மாசுர வதத்திற்காக மோகினி அவதாரம் மீண்டும் மகாவிஷ்ணுவால் எடுக்கப்பட்டது. மூன்றாவது முறையாக மகிஷியை அழிக்கும் பொருட்டு மோகினி அவதாரம் எடுக்கின்றார். மோகினியின் தெய்வீக அழகில் சிவன் லயித்தார். இது வெறுமனே ஒரு ஈர்ப்பு அல்ல, அதுவே உலகிற்கு ஹரிக்கும் ஹரனுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை உணர்த்தவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அரங்கேற்றப்பட்ட ஒரு தெய்வீக லீலையாகும். சிவனும் மோகினியும் இணைந்ததன் விளைவாக ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. அந்த குழந்தையே ஐயப்பன் என்று அழைக்கப்படுகிறது. ஹரிஹரசுதன், ஹரி என்றால் விஷ்ணு, ஹரன் என்றால் சிவன், சுதன் என்றால் மகன் என்ற பெயர் இந்த குழந்தையின் பிறப்பின் தனித்துவத்தை வலியுறுத்துகிறது. இந்த இணைவு சமத்துவத்தையும் இந்து சமயத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஒன்றே என்ற தத்துவத்தையும் உலகுக்கு உணர்த்துகின்றது. இந்த குழந்தை மகர சங்கராந்தி நாளில், அதாவது தை மாதம் முதல் நாளில் அவதரித்தது என்றும் ஐதீகங்கள் கூறுகின்றன. பிறந்த உடனேயே குழந்தையை மனித உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக குழந்தையை ஆதிசங்கரரின் ஆலோசனைப்படி பந்தள நாட்டு மன்னர் ராஜசேகர பாண்டியன் வேட்டைக்கு சென்றபோது பம்பை நதிக்கரையில் காண நேர்ந்தது. குழந்தையின் கழுத்தில் ஒரு மணிமாலை ஜொலித்தது. எனவே மன்னர் அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு தனது வாரிசாக மன்னர் ராஜசேகர பாண்டியனுக்கு ஏற்கனவே புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தது. எனவே அரண்மனையில் வளர்க்கத் தொடங்கினார். இந்த குழந்தை சாதாரண மானுடனாக வளர்ந்தாலும் தனது அவதார நோக்கமான மகிஷி வதத்தை நிறைவேற்றவும் தர்ம சாஸ்தாவாக சபரிமலையில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கவுமே பந்தளத்தில் வளர்ந்தது. இப்படிப்பட்ட வினோதமான பிறப்பை கொண்ட மணிகண்டனின் லீலைகள் சாதாரணமானவை அல்ல. அவர் வெறும் ராஜகுமாரன் அல்ல, இந்த உலகை காக்க வந்த தெய்வ சக்தி. அடுத்த பாகத்தில் ராணியின் சதித்திட்டம், புலிப்பாலை தேடி அவர் மேற்கொண்ட சாகச பயணம் மற்றும் அவர் எப்படி சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனாக மாறினார் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்த பாகத்தை தவற விடாமல் பார்க்க இப்போதே சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை அழுத்தவும். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.